மகாபெரிவாச்சரணம். உதவி செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த எண்ணம். அதுவும் எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய உதவி அப்படிங்கிறது மிகவும் பெரிய விஷயங்க. அப்படி செய்யக்கூடிய உதவிகள் எத்தனையோ பெரிய பெரிய மனிதர்களை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு வரலாறுல சொல்லுங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த வரலாற்றுல அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் அப்படின்னு சொல்லிட்டு பென்சிலுக்கு மருந்து கண்டுபிடிச்சார் இல்லையா? அந்த பென்சிலின் அப்படிங்கிற மருந்தை கண்டுபிடிச்ச அவர் வந்து எப்படி வந்தார்னு அதை கேட்டோம் அப்படின்னா இந்த ஒரு சின்ன உதவிதாங்க. எப்படி அப்படின்னா, விவசாயி ஒருத்தர் என்ன பண்றாரோ வயலுக்கு போயிட்டு இருந்தார். அப்ப வழியில புதைக்குழியில ஒரு சிறுவன் வந்து மாட்டிக்கிட்டான். ஐயா என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறானாம். அவர் என்ன பண்றாரு, அந்த சிறுவனை பார்த்தோன்னா காப்பாத்திடுறாரு. அடுத்த நாள் அந்த விவசாயியை தேடி அந்த பணக்காரர் ஒருத்தர் வர்றாராம். இவருக்கு புரியல யாரு என்ன ஏதுன்னு. அப்ப அவர் சொல்றாராம், என்னோட மகனை தான் நீங்க காப்பாத்துனீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா, அதுக்கு பிரதியுபகாரமா ஒரு அன்பளிப்பா இந்த பொற்காசை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாராம். விவசாயிக்கு வந்து மனசே இல்லை. ஏன் அப்படின்னா அவர் அப்படி நினைச்சு வந்து அவரை காப்பாத்தலாம். ஏன்னா யாரை பார்த்தாலும் அந்த இலகக்கூடிய மனம் இருக்கு இல்லையா, அதுதான் உயர்ந்த மனிதன் அப்படின்னு சொல்றது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதராகத்தான் அவர் இருந்தார். இருந்தாலும் அந்த பணக்காரருக்கு மனசே இல்லைங்க, ஏதாச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப அந்த விவசாயி பக்கத்துல ஒரு சின்ன பையன் நிக்கிறத பார்த்தோன்னே, ஐயா இவர் யாரு, உங்க பையனா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி இப்ப இவனை படிக்க வைக்கிறதுக்காச்சும் எனக்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்றாராம். அப்ப பணக்காரர் சொன்னோன்னே விவசாயம் சம்மதிக்கிறாராம். அப்படி படிக்க வச்ச அந்த பெரிய ஒரு சயின்டிஸ்டா வந்தார் பாருங்க. ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சு பென்சிலின் அப்படிங்கிற ஒரு மருந்தை கண்டுபிடிச்சார் பாருங்க அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். அவர் தாங்க அந்த பையன். பாத்தீங்களா, நம்ம செஞ்ச சிறிய உதவி, அந்த சின்ன உதவின்னு நம்ம நினைக்கிறோம், அந்த காலத்திற்கு வந்து அது அவங்களுக்கு ரொம்ப பெருசு. அந்த பையனுடைய உயிரையே காப்பாற்றினார் இல்லையா? அப்ப உதவி செய்யும் பொழுது நம்ம என்ன நினைப்போம், இது செய்யறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா சிலர் வந்து இந்த உதவி செய்யறதுக்கே யோசிப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாம நம்ம ஒரு உதவி செஞ்சோம் அப்படின்னா அது நம்முடைய அடுத்த தலைமுறையே உயர்த்தும் அப்படிங்கிறது தர்ம வழி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த தர்மத்தில் சொல்லப்பட்ட ஒரு வழிங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிரூபிக்கக்கூடியதுதான் இது மகாபெரிவாசர்.